மாலை வணக்கம். எங்கள் ஊருக்கு பார்த்தீங்கன்னா கழுதை கொண்டு வந்திருக்காங்க. இந்த கழுதையை என்ன பண்ணுவாங்கன்னா, தெரு தெருவாக கொண்டு போய் அது என்ன பண்ணுவாங்க, கழுதை பால் வந்து கொடுப்பாங்க சின்ன பிள்ளைங்களுக்கு. சங்கில் கொடுத்தா நோய் வராதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப இப்போம்லாம் யாரும் வரதில்லை, எப்போமாவது ஒருக்கா வராங்க. இப்போ வந்திருக்காவ. இப்போ அந்த தெருவில் எல்லாம் சுற்றிட்டு இருந்தாவ, இப்போ லாஸ்ட்டாக கொண்டு வந்து விட்ருக்காவ. இனி வீட்டுக்கு போவான்னு நினைக்கேன். இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் வருவாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முந்தி ஒரு சங்கு 10 ரூபா, இப்போ எவ்வளோன்னு தெரில. எல்லாத்தையும் கேள்விப்படாததான் இருக்கும். எங்கள் ஊர் சைடெலாம் நான் பார்த்துருக்கோம். ஒரு சங்கு கழுதை பால் வந்து 10 ரூபா. அது வந்து குழந்தைங்களுக்கு கழுதை பால் கொடுத்தா நோய் வராதுன்னு சொல்லுவாங்க. வேறு எதுவும் ரீசன் இருக்கான்னு சொல்லியும் சொல்லுங்கள். பார்த்தீங்களா தாமரைப்பூ, தாமரை இலை. சூரியன் பற்றியெல்லாம் மறையுது, எவ்வளோ அழகாக இருக்குது. மாஸ்க் எடுத்துகிட்டு வரல நண்பர்களே, அந்த மாஸ்க்கு தூரப்பட்டேன், வேறு மாஸ்க் வாங்கணும். அதனால் வந்து வீடியோ காலில் வர முடியல. பக்கத்தில் நிறைய செடிலாம் இருக்கு. இது என்ன சவாரிக்கு வந்தேன். அவங்க வர்றதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும். நாங்கள் தான் இங்கே வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இந்த மாதிரி முந்தி நிறையவே பார்க்கலாம். நிறைய வீட்டில் இதே வந்து தாள் ரோஜாவா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இதை எடுத்து வாயில் வச்சு பீப்பி ஊதுனா சவுண்டு வரும், பார்த்துருக்கீங்களா? இந்த இப்படி வாயில் வச்சு ஊதுவோம், சவுண்டு வரும். ஊதி பார்ப்போமா?
ஐயோ, வரமாட்டேங்க. வருது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் ஆயிட்டுல, டச் விட்டுட்டு பழக்கம் இல்லை. சிரிப்பாக தான் இருக்குது. கழுதை பாருங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் போட்டு பாருங்க. இந்த பூவோட நேம் தெரியுமா? இது என்ன பூ? இங்கே பக்கத்தில் வாங்க, இதில் வந்து சென்டராக நடந்து போய் பார்க்கலாம். குளத்துல இலை தான் அவ்வளோ இருக்குது, பூவே இல்லை. அவ்வளோ பறிச்சுட்டாங்க நினைக்கிறேன். இன்னொரு பூ இருக்குது, தெரியுவா? இன்னும் இருக்கு. மேகத்தை பார்த்தீங்களா? வானம். கழுதைக்கு தண்ணி வச்சிட்டு இருக்காவ காலையிலேருந்து.